சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ராமர் கோவில் இந்த திறப்பு விழாவிற்கு திரு ரஜினிகாந்த் அவர்கள் சென்று வந்தார். நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்க. ஆனால் யார் மீதும் விமர்சனம் இல்லை. ஆனால் ரஜினிகாந்த் மீது மட்டும் ஏன் இந்த விமர்சனம்?
அது எப்பவுமே நடக்கிறது தானே. அதாவது ரஜினிகாந்த் என்பவர் எந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாலும் அவர் என்ன பேசினாலும் அதற்கு சாதகமாக எதிர்மறையாக பல்வேறு கருத்துக்கள் விமர்சனங்கள் முன் முன்வைக்கப்படுவது வழக்கம். இந்த முறை வந்து அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு அவர் போய் வந்ததும் அது மாதிரியான எதிர்வினை எதிர்வினைகளை ஏற்படுத்தியிருக்கு. அது காரணம் என்னென்னா, ரஜினிகாந்துடைய அந்த ஆளுமை, ரஜினிகாந்துக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற செல்வாக்கு, அவர் ஒரு ஒரு விஷயம் செஞ்சால் அது எந்த அளவுக்கு மக்களை போய் சேருது அப்படிங்கிறத அந்த வீச்சு, இது புரிஞ்சதுனால தான் இந்த விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஏன்னா இப்போ ரஜினிகாந்த் என்பவர் ஒட்டுமொத்த அந்த தமிழ்நாட்டினுடைய முகம் மாதிரி தான் பல இடங்களில் பார்க்கப்படுகிறார். இவங்கெல்லாம் அதை ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்கலையோ அது வேறு விஷயம். ஆனால் வெளியில் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டினுடைய முகமாக ரஜினிகாந்த் பார்க்கப்படுகிறார். ஸோ அப்படி ஒரு நபர் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டால் இந்த தமிழ்நாடே அதில் போய் கலந்துக்கிட்ட மாதிரி தான். தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு அவங்களும் வந்து மன மனம் மனசார வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடும் அப்படின்ற ஒரு காரணமும் கூட இதற்கு இந்த மாதிரி விமர்சனங்கள் வருது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, ரஜினியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் ஒரு ஆன்மீகவாதி தான். அவர் வந்து மதவாதியே கிடையாது. இந்த இந்த மதம் அந்த மதம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர் எல்லா மத கடவுள்களையும் வந்து கும்பிடுவார். மசூதிக்கு போவார், தேவாலயத்துக்கு போவார், ஈவன் சீக்கியர்களுடைய அந்த கோயிலுக்கும் போவார், இந்துக்களுடைய கோயிலுக்கும் போவார். அவர் எல்லா கடவுள்களையும் சமமாக பார்க்கிற ஒரு மனிதர் தான். கூ அதில் கூடுதலாக வந்து அவர் சார்ந்த அவர் சார்ந்த மதம் இந்து மதம், அதில் இருக்கிற கடவுள்கள் மேலே அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு பக்தியோடு வந்து அந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்றாரு. இது இன்றைக்கி நேற்று நடக்கிறது இல்லை, காலகாலமாக பல நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழ்நாடு அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இப்போ என்னென்னா, இந்த மதத்தை வைத்து பிழைக்கிற ஒரு கும்பல், மதத்தை வைத்து அரசியல் செய்கிற ஒரு கும்பலுடைய அந்த அந்த ஆக்கிரமிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அவர் என்ன இந்து மதம் சார்ந்து என்ன செய்தாலும் அது விமர்சனங்களுக்கு உள்ளாகிற ஒரு விஷயமா போயிடுச்சு. அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாயிடுச்சு. இப்போ
இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. திரு மோடி அவர்கள் வந்து மன்னருக்கு சமம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது உணர்ச்சி வசப்பட்டு அவர் சொன்னது, அது ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொன்னதாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா ரஜினிகாந்த், இசைஞானி இளையராஜா இந்த மாதிரியான ஆளுமைகள் எல்லாம் அந்த பாரதிய ஜனதா பக்கம் போயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அவங்களுடைய நடவடிக்கை இந்த சமீப காலத்தில் இருக்குது. ரஜினிகாந்த் அது வந்து அதற்கு சரியான முறையில் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டார். என் பார்வையில் எனக்கு சரியாக இருக்கு, நான் போயிட்டு வந்தேன், மற்றவங்க சொல்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டார் அவர். ஆனால் இளையராஜா பொறுத்த வரைக்கும் அவர் அப்பப்போ வசமாக போய் மாட்டிக்கிறார் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை விட்டு. இந்த முறை அவர் சொல்லியிருக்கிறது வந்து பலருக்கும் ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற அவருடைய அவரை கடவுளாக நினச்சி அல்லது அதற்கும் ஒருபடி மேலே தங்களுடைய அன அத்தனை துன்பங்களுக்கும் ஒரு தீர்வாக இசைஞானியோட இசையை ரசித்தாங்கல்ல, அந்த மக்கள் பலரும் வந்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க இளையராஜாவோட அந்த பேச்சை கேட்டு. ஏன்னா மோடியை மன்னருக்கு சமமாகவும் மோடி செஞ்சதை நினச்சதை எனக்கு ஆனந்த க கண்ணீர் வடிது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்ச்சி பெருக்கோட பேசின அந்த வீடியோ அல்லது அந்த ஸ்டேட்மெண்ட் அதை பார்க்கும்போது வந்து பலருக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆச்சரியப்படல, அதிர்ச்சியும் அடையலை. ஏன்னா இளையராஜா இந்த மாதிரி பேசுறதுங்கிறது இப்போ சகஜமாயிடுச்சு. குறிப்பாக உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசும்போது வார்த்தைகளை வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டுடுறாரு. அப்படித்தான் வந்து இந்த மோடி விஷயத்தில் இரண்டாவது முறையாக இந்த வார்த்தையை விட்டுருக்கார். முதல் முறையாக அவர் அம்பேத்கருக்கு இணையாக வந்து ஒப்பிட்டு பேசினார். அதையே வந்து பலராலும் ஜீரணிக்க முடியல. இப்போ வந்து அவரை பெரிய மன்னர், மன்னர்கள் தான் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கோயிலை கட்டுவாங்க, அப்படி வந்து இவர் மோடி வந்து இவ்வளோ பெரிய கோயிலை கட்டி ஒரு பெரிய சாதனை புரிஞ்சிருக்காரு. அவருடைய செயலை பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் வருது அப்படியெல்லாம் வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகப்படியான வார்த்தைகள் தான். யாருடைய காசில் யாருக்கு கோயில் கட்டியிருக்காங்க? இது யாருடைய பணம்? இது மக்கள் பணத்தை எடுத்து வந்து ஒரு கோயிலை கட்டி அதை வந்து ஒரு பூசாரிக்கு சமமாக நின்று வந்து ஒரு பிரதமர் வேலை பார்க்குறாரு. பதினோரு நாள் உபவாசம் இருந்தேன், நாடு முழுக்க வந்து கோயிலை சுற்றி பார்த்து நான் வருது விரதம் இருந்து இதை செய்கிறேன்னா இவர் என்ன ராமர் கோயிலோட தலைமை பூசாரியா இல்லை இந்த நாட்டோட பிரதமரா? நியாயமாக இதைத்தான் வந்து நம்ம எல்லாரும் பேசியிருக்கணும். யாருமே வந்து இதை பேச மறந்துட்டாங்க. அந்த பிரபலங்கள் போயிட்டு அவங்க பேசின அந்த கருத்துக்களை மட்டுமே வந்து எடுத்துக்கிட்டு எதை பற்றி பேசணுமோ எதை கண்டிக்கணுமோ அதை கண்டிக்காமல் விட்டுட்டாங்க. அதுதான் வந்து இதில் வருத்தத்துக்குரியது. மற்றபடி இளையராஜா பேசியதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசியது அது, அதை விட்டு தள்ளலாம்.
சார், இந்த நிகழ்வில் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருந்தது சார். என்னென்னா, ராம ஜென்மபூமி திறப்பு விழா அப்போ மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அங்கே இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் உட்காந்து சில விஷயங்கள் பண்ணாங்க. அது பெரும் சர்ச்சைக்குள்ளேயும் விமர்சனத்துக்குள்ளேயும் ஆகியிருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
அது நீங்களே சொல்லிட்டீங்க சர்ச்சை அப்படின்ட்டு. அது முழுக்க முழுக்க அரசியல். அது அவங்க ராமர் கோயிலை திறந்ததுங்கிறது பக்தி மேலிட்டு அப்படியே பக்தி பெருக்கெடுத்து ஓடி போய் அதை திறக்கலை. அது இந்த உலகத்துக்கே தெரியும். வர்ற இன்னும் மூணு மாதத்தில் வர்ற தேர்தலில் ஓட்டுக்களை அறுவடை பண்ணணும், அது ஒன்று தான் அவங்களுடைய நோக்கம். அது இப்போ நார்த் இந்தியாவில் எப்படி இருந்தாலும் கிடைச்சிடும். வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராமர் கோயில் திறந்தாச்சு, இந்த ராமரை வச்சு வியாபாரம் பண்ணிட முடியும், நம்மளால் ஓட்டை வாங்கிட முடியும்னு அவங்க நம்புகிறாங்க. ஆனால் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வேலைக்காகாது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால் மத்திய நிதியமைச்சர் எவ்வளோ பெரிய போஸ்ட் அது, இந்தியாவின் மிகுந்த சக்தி வாய்ந்த அதிகாரமிக்க பொறுப்புகளில் ஒன்று மத்திய நிதியமைச்சர் அப்படிங்கிறது. அவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கிற நிர்மலா சீதாராமன் ரொம்ப ரொம்ப சல்லித்தனமாக ரொம்ப ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ஒரு அரசியலில் வந்து ஈடுபட்டாங்க இந்த ராமர் கோயிலை முன் வச்சு.
தமிழ்நாட்டில் ராமர் கோயில் அல்லது ராமர் கோயில் தொடர்பான விஷயங்கள்ல இங்கே பெரிய ஆர்வம் யாருக்கும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் அதில் ரொம்ப ஈடுபாட்டோட இதை பற்றி பெருசாக வந்து இங்கே ஊதி பெரிதாகிட்டு இருந்தாங்க. மற்றபடி பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இது இது ஒரு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதை கண்டுக்காமல் வந்து கடந்து போயிட்டாங்க. அது எப்படி இப்படி விட்டுறலாம், இப்படி போயிட்டா நமக்கு ஓட்டு என்ன, நம்ம யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்களேன்றதுக்காக இங்கே நிர்மலா சீதாராமனை வச்சு ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை வந்து அவங்க செய்கிறாங்க. கரெக்டாக ராமர் கோயில் திறப்புக்கு ஒரு நாள் முன்னாடியே திட்டமிட்டு ஒரு பத்திரிகை, முன்னணி பத்திரிகை மூலமாக கோயில்களில் பூஜைக்கு தடை, ராமர் கோயில் ராமருடைய அந்த கோயில் திறப்பு விழா நிகழ்ச்சியை வந்து ஸ்க்ரீனில் போட்டு பார்க்கறதுக்கு தடை, வெளியில் ஸ்க்ரீன் வச்சு அதில் ஒளிபரப்பி பார்க்கறதுக்கு தடைன்ட்டு வேணுமென்றே இதை மாதிரி எந்த தடையும் பிறப்பிக்கல தமிழ்நாடு அரசு. ஆனால் வேணும்னே இப்படி ஒரு தடை இருக்குன்னு அந்த பத்திரிகை மூலமாக செய்தியை பரப்ப வச்சு அந்த செய்தியை அடிப்படையாக வச்சுட்டு கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. வெறும் ஒரு பத்திரிகை செய்தி உண்மையா பொய்யா அப்படியெல்லாம் இவங்க அதை கன்ஃபார்ம் கூட பண்ண மாட்டாங்க. ஒரு பத்திரிகை செய்தியை வச்சு அவங்க உடனே வந்து கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அந்த நீ அந்த அந்த தீர்ப்பும் வந்து அவங்கள தலையில் நல்லா ஓங்கி நறுக்குன்னு கொட்டுறாங்க. இந்த மாதிரி தடையே இல்லாத போது எப்படி நீங்கள் தடைன்னு சொல்லிட்டு இந்த கேஸை போடுறீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான அரசியலில் இங்கே ஈடுபடுறாங்க இந்த நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் யார்? தமிழ்நாட்டுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது? தமிழ், தமிழர், தமிழர் நலன், தமிழ்நாடு, இந்த வார்த்தைகளை கேட்டாலே அந்த அம்மா மூஞ்சி போகிற போக்கை நீங்கள் பார்க்கணும். அத்தனை அருவருப்பாக வந்து ஒரு முகசுழிப்பை காட்டுவாங்க அவங்க. இப்படி தமிழ்நாடு பிடிக்காது, தமிழ்நாட்டு மக்கள் பிடிக்காது, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு துன்பம்னா அவங்களுக்கு வந்து எதையும் வந்து செய்யறதுக்கு துப்பு இல்லாத ஒரு நிதியமைச்சர் எதுக்கு தமிழ்நாட்டில் உட்காந்து அரசியல் பண்ற? தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு வந்து எதுக்கு ராமர் கோயில் பற்றி இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க? இது எத்தனை பெரிய அயோக்கியத்தனமானது, எத்தனை பெரிய திட்டமிட்ட அரசியல் நாடகங்கிறத மக்கள் அத்தனை பேரும் புரியறதுக்கு ஒரு வாய்ப்பை ராமர் கொடுத்துருக்காரு. அப்படித்தான் நம்ம இதை எடுத்துக்கணும். இந்த நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள காலடி வைக்கவே தகுதி இல்லாத ஒரு நபர் அவங்க. இவ்வளோ பெரிய வெள்ளம் நட நடந்தது, இவ்வளோ பெரிய சேதம் நடந்திருக்கு, இத்தனை மக்கள் உயிர் போயிருக்கு. ஆனால் இவங்க தர வேண்டிய நிவாரணத் தொகையில் இப்போ வரைக்கும் ஒரு பத்து பைசா கொடுக்க இவங்களுக்கு துப்பு இல்லை. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொகையை கொடுத்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிவாரணத் தொகையை ஒரு பைசா கூட கொடுக்காம சைலண்டாக இருக்காங்க. இருந்தும் இந்த தமிழ்நாட்டில் வந்து இவங்க என்னமோ பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ண மாதிரி ஒரு சீன் போட்டுக்கிட்டு சுற்றுறாங்க. அதே போலத்தான் பிரதமர் இங்கே வந்து இவ்வளோ பக்தியை உருகி உருகி மூணு நாள் இந்த தமிழ்நாட்டில் சுற்றினார, அந்த மூன்று நாளும் இந்த தமிழகத்தில் இறங்கி நடந்து போகிறதுக்கு தகுதி அவருக்கு இருக்கா? இந்த இந்த தமிழ்நாடு எத்தனை பெரிய வெள்ள சோகத்தை சந்திச்சிருக்கு அப்படின்னு இந்த உலகத்துக்கே தெரியும். எட்டு பத்து மாவட்டங்கள் அவ்வளோ பெரிய சேதம், அத்தனை உயிர் சேதம் இவ்வளோ சந்தித்த பிறகும் இவ்வளோ பத்தாயிரம், குறைஞ்சது பத்தாயிரம் கோடியாவது கொடுங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு கேட்குறாங்க. அந்த நிவாரணத் தொகையிலேருந்து ஒரு பைசா கூட விடுவிக்க அவங்களுக்கு மனசு இல்லை. ஆனால் தமிழ்நாடு வேணும், தமிழ்நாட்டு மக்கள் வேணும், தமிழ்நாடு ஓட்டு வேணும், இங்கே இருக்கிற கோயில் வேணும், இங்கே இருக்கிற புண்ணிய தீர்த்தங்கள் அத்தனை நீராடணும் அப்படின்னு நினைக்கிறாரே, அவருக்கு அதற்கு கொஞ்சமாக தகுதி இருக்கா? இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? அதனால் இவங்க இந்த இந்த பிரதமர் மோடி ஆகட்டும் அல்லது நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், இவங்கெல்லாம் ராமரை வச்சு இங்கே ஒரு அரசியல் பண்ணணுன்னு வந்து அவங்க முயற்சி பண்ணாங்க. அது முழுக்க முழுக்க தோல்வியில் முடிஞ்சிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது அப்படி தான் சொல்லணும்.
சார், உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.